தரதல்லேலோ தரதல்லேலோ ஏ தலல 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 தர தல்லேலோ தல்லேலல்லோ.
என்ன மச்சான் அது?
பார்த்தா தெரியல, இது பிராந்தி, இது கிளாஸ், இது தட்டுவடை முறுக்கு, இது உன் மச்சான் சீனாவானா சின்ன கருப்பு தேவர்.
மச்சான், வேதாளம் பழையபடி முருங்கை மரம் ஏறுது.
பிறந்த வீட்டு பாச திரும்பிக்கிருச்சு.
விளையாடாதீங்க. இத்தனை நாள் இல்லாத இப்ப இந்த புத்தி எப்படி வந்துச்சு?
ஏய், உன் கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல தயாரா இல்ல. இப்ப எனக்கு அவசரமா பத்தாயிரம் ரூபாய் பணம் தேவை. அந்த ஒரு சரோஜா ஆள் மேல ஆள் விட்டு விட்டுருக்கான். எனக்கு அவசரம், பணத்தை கொடு.
பத்து பைசா கூட தரமாட்டேன். அப்புறம்
நீ தராட்டி போ. என் மக பூண்டி மீனா கிட்ட போய், ஆத்தா நீ தான் அல்பாயுஸ்ல போக போறியே, உனக்கு எதுக்கு நகை நட்டு போல்ட்டு, அப்பனோட கஷ்டத்துக்கு உதவ மாட்டேன்னா கழட்டி கொடுத்துட்டு போறா இல்லையாடி வள்ளிக்கண்ணு?
என்ன மன்னிச்சிரு தம்பி. எப்படியும் பாண்டி மீனா காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவங்களுக்கு தெரியத்தான் போகுது. இந்த விஷயத்தை என்கிட்ட மறைச்ச மாதிரி இன்னும் எதை எதையெல்லாம் மறைச்சிருப்பேன்னு ஒரு வார்த்தை அவங்க கேட்டுட்டாங்கன்னா நான் என்னப்பா சொல்றது?
எங்க எனக்கு ஏறவே மாட்டேங்குது எவ்வளவு அடிச்சாலும்.
மச்சான், இதுல ஐயாயிரம் ரூபாய் பணம் இருக்கு. வீட்டுல வேற பணம் இல்ல. இந்த செயின் மூணு பவுனுக்கு மேல இருக்கும். இதை வித்து எடுத்துக்கங்க.
மூணு பவுன்னு சொல்ற, நான் என்ன தெராசும் படிக்கலுமா வச்சிருக்கேன் நிறுத்து பாக்குறதுக்கு? சரி, வந்த வரைக்கும் லாபம் விட்டு.
மச்சான், உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். எந்த காரணத்தை கொண்டும் அவ முடிவு அவகிட்ட சொல்லிடாதீங்க. அவ நிம்மதியாத்தான் வாழல, நிம்மதியாச்சும் சாகட்டும்.
என் பசிக்கு நீ எற போட்டுட்டு இருக்கிற வரைக்கும் உன் வழிக்கு நான் குறுக்க வரவே மாட்டேன். சரி, நான் வரட்டா? தர தள்ளோலே
தம்பி, நான்
தம்பி மருது,
என்னது மூவாயிரத்தி ஐநூறு?
உங்க மச்சான் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்கிட்ட கடன் வாங்கியிருந்தாரு. அதை உங்ககிட்ட வாங்கி சொல்லி கடுதாசி எழுதி கொடுத்திருக்காரு.
இப்ப என்கிட்ட பணம் இல்லையே.
ஐயோ, எனக்கு ரொம்ப அவசரமாச்சே, அவசியம் வேணுமே.
கொஞ்சம் பொறுத்துங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் புரட்டி கொடுத்துறேன்.
இந்த பாரு, சொன்னபடி ரெண்டு நாள்ல தொகை வந்து சேரல, அப்புறம் விவகாரம் ஆயிடும், ஞாபகம் வச்சுக்க.
தம்பி, உங்ககிட்ட ஒரு விஷயம். நீ என்கிட்ட பேசுறது இல்லைன்னு எனக்கு பெரிய தண்டனையை கொடுத்துட்ட, என்னை வெறுத்து ஒதுக்கிட்ட. ஆனா என் மக இருக்கிற வரைக்குமாவது அவ சந்தோஷத்துக்காக அவ முன்னாடி நாம ரெண்டு பேரும் முன்ன மாதிரியே பேசிக்குவோம்ப்பா. உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
அக்கா, உன் கூட பேசாம நானும் சந்தோஷமா இல்ல. என்ன மன்னிச்சிரு. இனி எப்பவும் போல நான் உன் கூட பேசுவேன்.
மாமா, சீக்கிரமா வந்துருவீங்கல்ல? என்னமோ தெரியல மாமா, இப்ப எல்லாம் செத்த நேரம் கூட உங்களை பிரிஞ்ச என்னால இருக்கவே முடியல.
நான் தான் சொன்னேனே பாப்பா, நானும் அக்காவும் திருப்பத்தூர் தாலுகா ஆபீஸ்ல போய் கையெழுத்து போட்டு உடனே வந்துடுறோம்மா.
பாண்டி மீனா, தலைதை விட்ட துண்டு எடுத்து வைக்க சொன்னல, எங்க?
ஐயோ, இது வந்துட்டா அப்போ மறந்துட்டேன்.
இங்க மருது பாண்டி யாருங்க?
நான் தாங்க. நீங்க?
அந்தியூர் சாரதா ஜவுளி கடை முதலாளினா. உங்க மச்சான் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஜவுளி எடுத்திருக்காங்க, அதை உங்ககிட்ட வாங்கி சொன்னா அதான் வந்திருக்கேன்.
இப்ப நான் அவசரமா போய்கிட்டு இருக்கேன், ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க.
ரெண்டு நாள்லாம் பொறுக்க முடியாது, எனக்கு இப்ப வேணும்.
கொஞ்சம் டைம் கொடுங்க.
முடியாதியா?
யோ, நின்ன நிலையில பணம் கேட்டா எப்படியா? முடியாதுன்னா முடியாதான், நீ என்ன வேணாலும் செய்ய. அக்கா வண்டியில இரு.
அதுதான் உன் முடிவா? அப்படின்னா நான் சின்ன கருப்பன் கழுத்துல துண்டை போட்டு முறுக்கி வசூல் பண்ணிக்கிறேன்.
ஐயோ
கால் கூட அண்டா வந்து ஒண்ணு இல்ல, ராத்திரி சரவு கொஞ்சம் ஜாஸ்தியா சாப்பிட்டேன், அதான்.
ஐயோ, அப்ப நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. இத குடிக்கிறத நிறுத்தப்படாத அப்பு.
என்ன திருத்த பார்க்காத, புதுசா குடிக்க ஆரம்பிச்சிருக்கானே உன் புருஷன், அவனை திருத்த பாரு.
என்னப்ப சொல்றீங்க?
உன் புருஷன் குடிக்க ஆரம்பிச்சிருக்கான்னு சொல்றேன். நான் சரக்கு வாங்குற அதே மணிப்பைய கிட்ட சீனா தானா விட்டு வாங்கினா எனக்கு தெரியாம போயிடுமா? குடிகார குசும்பனுங்க. மருது அப்படியே சொல்லிட்டு போனா சரி, நாளைக்கே உன் பணம் கடையை தேடி வரும்.
ம்,
போயா போயா.
உன் பேச்ச நம்பி போறேன்.
அவனை என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்.
ஓ அக்கா,
என்னப்பா?
இது வரைக்கும் பாப்பா கிட்ட பொய்யே சொல்லாதனா, இன்னைக்கு தாலுகா ஆபீஸ் போறதா பொய் சொல்லிட்டேனே, அத நினைச்சாதான் மனசுக்கு சங்கடமா இருக்கு.
தம்பி, இது வரைக்கும் கோயிலுக்கே போகாத நீ இன்னைக்கு அவளுக்காக வேண்டுதல் பண்ணிக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேப்பா. ஒரு நல்ல காரியத்துக்காக போய் சொல்றதுல தப்பே இல்லை. பாப்பா.
நில்லுங்க மாமா. ஏ மாமா, என்னதான் நீங்க என்கிட்ட இதை மறைச்சாலும் ஒரு நாளைக்கு எனக்கு தெரியாமலா போயிட போகுது. காலையில அப்பு என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ஏ மாமா, எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னா நான் அப்பவேவா செத்துருவேன்?
பாப்பா,
அப்படியே செத்தாதான் என்ன மாமா, பிறந்தவர்களா ஒரு நாளைக்கு சாகத்தானே வேணும்.
பாப்பா,
நீ சந்தோஷப்படுற விஷயத்தான் இது வரைக்கும் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். உன் மனசு வேதனைப்பட்டு துடிக்கிற விஷயத்த எப்படிமா என் வாயால சொல்லுவேன்?
ஏ மருது, ஏ ஏ அந்த புள்ள நீ தண்ணி போட்டதை பத்தி கேக்குது, புரியுதா? ஒண்ணு இனிமே நான் குடிக்க மாட்டேன்னு சொல்லு, இல்ல ஆம்பளை சிங்கமா என்ன மாதிரி நான் குடிக்கிறத விட மாட்டேன்னு சொல்லு. அதை விட்டுட்டு பொம்பளை மாதிரி அழுகிறியே, அது ஏன் மாப்பிள?
அப்ப காலையில வந்து சொன்னப்போ எனக்கு எம்புட்டு வேதனையா இருந்துச்சு தெரியுமா? மத்தியானம் சோறு கூட சாப்பிடல.
உன் மேல ஆணையா இனிமே நான் குடிக்க மாட்டேன்.
என் மாமா என்ன மாமா தான், வாத்த சோறு எடுத்து வைப்போம்.
நல்ல சமயத்துல காப்பாத்துனீங்க மச்சான். நான் கூட எங்கே அந்த சவுளி கடைக்காரன் பேச்சை கேட்டு ஆத்திரத்துல உண்மையை சொல்லிட்டீங்களோன்னு பயந்துட்டேன்.
அட போப்பா, எங்க நீ உளறி கொட்டிடுவோன்னு அடிவயிறு கலங்கு ஓடி வந்தது எனக்கெல்லாம் தெரியும். மாப்பிள, என் பொழப்ப நானே கெடுத்துக்க நான் என்ன இழிச்ச வாயினா? அந்த புள்ள உசுரோடு இருக்கிற வரைக்கும் தானே நீ எனக்கு சில்லறை தருவ. என்ன
சில்லற என்ன மச்சான் சில்லற? நீங்க செஞ்ச நல்ல காரியத்துக்கு என் சொத்தையே வேணும்னாலும் தருவேன்.
இப்ப எனக்கு தேவைப்படாதே, வா போய் சாப்பிடலாம்.
ஏண்டி நான் படுக்க போறேனே, சாப்பிட்டானா இல்லையா?
கைய கழுவுனியா இல்லையா?
கழுவுனே.
அப்ப சாப்பிட்டிருப்ப.
அப்ப படுப்போம்.
ஆ.
ம். ஆ. ஆ, ஐயோ, ஆ, யார் நீ?
பார்த்தா தெரியல, முகமூடி கட்டியிருக்கேன், கையில கத்தி வச்சிருக்கேன், முகமூடி திருடையானா?
உன்னை எங்கேயோ பாத்திருக்கனே.
என்னது பாத்திருக்கியா? இது எப்படி? அப்ப இது எதுக்கு?
நாங்க பார்த்ததே இல்லையே.
இதுவரை பார்த்தது இல்லையா? அப்ப கத்திய கொடு.
இந்த
இங்க பாரு, பாய விட்டு வெளியே வந்தா உன் வயித்த கழிச்சிருவேன். உன் பொண்டாட்டிய போய் நகைப்பட்டி எடுத்துட்டு வர சொல்லு.
போடி நகைப்பட்டி எடுத்தா.
நான் மாட்டேன். எங்க ஆத்தா வீட்டுல இருந்து கொண்ட நகையில ஒரு திருகாணி கூட உனக்கு தர மாட்டேன்.
தரமாட்ட? அப்ப உன் புருஷன் வயிறு சோறு.
ஐயோ, இருக்கிறது ஒரே வகிரியா? ஏண்டி நான் முக்கியமா நகைப்பட்டி முக்கியமா? போய் எடுத்தாடி.
என்ன மச்சான் நீ?
பாய விட்டு நகரக்கூடாது. நான் போய் அவளை பார்த்துட்டு வரேன்.
என்ன இப்படி மிரட்டிட்டு போனா?
ம், சீக்கிரம் எடு.
இல்ல,
இன்னும் ரெண்டு மூணு வீட்டுக்கு போனோம், சீக்கிரம் வாமா.
இந்த மச்சான் நகை பொட்டி
பொட்டி எங்கிட்ட கொண்டா, கத்திய நாள்ல வச்சிருக்கேன்.
ஏன் ஆட்டி பாக்குற?
பூட்டி இருக்கு. ரெண்டு மூணு நேரத்துல ஏமாத்திட்டானுங்க வெறும் பொட்டியை கொடுத்து. அதான் நகை இருக்கான்னு பாக்குறேன். நகை இருக்கு, நீங்க படுத்துங்க, வர்றேன்.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? அந்த ஆளு கத்திய காமிச்சு மிரட்டிட்டு போறா, நீ அப்படியே நின்ன இடத்துல நின்னுட்டு இருக்க.
உனக்கு விஷயம் தெரியாது. உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போது நான் பாயை விட்டு போயிட்டு மறுபடியும் பாய்க்க வந்துட்டேன்.
ஐயோ, என் நகை எல்லாம் போயிடுச்சு. இப்படி முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கிறியா?
யாரு முட்டாளே, நானா இல்ல நகை கொண்டு போனவனா?
என்ன சொல்ற?
அடியே, அவன் வெறும் நகைப்பட்டியை மட்டும்தான் கொண்டு போனான். சாவி என்கிட்ட இருக்கே, அவன் எப்படி திறப்பான்?
ஐ, மச்சானா மச்சான் தான்.
சரி சரி படுக்கான் வா, பொழுது முடிக்கிற போது.
படுத்துக்கலாம்.
மாப்பிள்ளை, உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
சொல்லுங்க.
நமக்குள்ள நடக்கிற இந்த சில்லறை வியாபாரம் எனக்கும் கட்டுப்படி ஆகல, பாவம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால ஒரே அடியா மொத்தமா வியாபாரம் பண்ணிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
உங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட இனி எதுவுமே இல்லை.
இந்த வீட்டையே உன் வயலையும் தவிர, அப்படித்தானே? இந்த வெத்து பத்திரம் ரெண்டையும் என் பேருக்கு எழுதி கொடுத்துரு, அப்புறம் உனக்கு தொல்லையே இல்ல. நான் இந்த ஊரை விட்டே போயிடுவேன்.
மச்சான், இன்னும் ஒரு வாரமோ பத்து நாளோ பாப்பாவோட கதை முடிய போகுது. அவளை அனுப்பி வச்சுட்டு நீங்க கேட்டபடி இந்த வீட்டையும் வயலையும் உங்களுக்கு எழுதி வச்சுட்டு கட்டின வேட்டியோட நான் இந்த ஊரை விட்டு போயிடுறேன் மச்சான்.
அடைச்சா கையெடுப்பா. ஒரு நாள் கூட என்னால பொறுக்க முடியாது. திருப்பத்தூர் நாகராஜன் கிட்ட விலையெல்லாம் பேசி அட்வான்ஸ கை நீட்டி வாங்கிட்டேன். ஏன் நானே எங்கிட்ட போறது? வேணா என்கிட்ட கெஞ்சறது அவர்கிட்ட கெஞ்சிப்பாரு. மனசிறங்கி ஒரு வேளை டைம் கொடுத்தாலும் கொடுக்கலாம். இந்தா வேணா புடியே போடுப்பா, பிரச்சனைகள் இருக்குப்பா. புடிய இந்தா போடுப்பா. ரொம்ப தேங்க்ஸ்பா. ஓ, நீ வேற இருக்கிறியா? உன்னை தாண்டி உன் அருமை தம்பியோட இங்கதான் இருக்க போறேன்னா நீ இங்கே இருக்கலாம், நான் உடனே புறப்படுறேன். இல்ல என் கூட வர்றதுனாலும் வரலாம். உனக்கு சேலைய மாத்திக்கிற டைம் தான் கொடுப்பேன். என்ன சொல்ற?
சீலையை மாத்திக்கிறேங்க.
நீ தாண்டி பொம்பளை.
வள்ளிக்கண்ணு, வள்ளிக்கண்ணு, வள்ளிக்கண்ணு,
பூவோடையும் பொட்டோடையும் புருஷன் பின்னால ஒரு பொணமா போறதா, இல்ல கூட பிறந்தவளுக்காக தான் சுகப்பட வேண்டிய வயசுல எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிற தம்பி கூடவே இருக்கிறதான்னு யோசிச்சு பார்த்தேன். தம்பியா தாங்க பிறந்தான். ஆனா இன்னைக்கு என் மனசுல தகப்பனை விட உயர்ந்துட்டான். என் வயித்துல பிறக்கலன்னாலும் என் நெஞ்சிலேயே பிறந்து இன்னைக்கு சாவுக்காக இப்பவோ அப்பவோன்னு போராடிக்கிட்டு இருக்காளே, அந்த என் மகளையும் தம்பியையும் இந்த நிலைமையில விட்டுட்டு வர்றதுக்கு என் மனசு இடம் தரல. சீலைய மாத்திக்க டைம் கொடுத்தீங்க, மாத்திக்கிட்டேன். நீங்க போலாம்.
இந்தாங்க மாப்பிள்ள பத்திரம்.
வேற ஏதாவது கையெழுத்து வேணுமா மச்சான்?
மாப்பிள்ள என்ன கொல்லாதீங்க மாப்பிள்ள. யாராலையும் திருத்த முடியாது என்ன என் பொண்டாட்டி வள்ளிக்கண்ணு திருத்திட்டான். வெக்கத்தை விட்டு சொல்றேன், அவ காலில் விழுந்துட்டு இப்ப நான் புது மனுஷனா வந்திருக்கேன் மாப்பிள்ள.
மச்சான்.
ஆமா மாப்பிள்ள, இந்த வீட்டோட நல்லது கெட்டதுல எனக்கும் பங்கு இருக்குங்கிறத நான் உணர்ந்துட்டேன். என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள்ள.
என்ன மச்சான் இது, அப்படின்லாம் சொல்லாதீங்க.